Hello friends, welcome to Times Academy. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் திருநெல்வேலியில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஜாப் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிடுவோம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து 10 வேகன்சி இருக்குது. இரவு காவலர் மசால்ஜி, so then watchman, night watchman 15 vacancy இருக்குது. ஸோ இந்த பணியிடங்களில் தான் காலியாக இருக்குது. ஸோ அதை நிரப்பும் பொருட்டு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் திருநெல்வேலி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் 8ஆம் வகுப்பு படித்தாலே போதுமானது. தமிழை எழுத படிக்க தெரிந்தால் இந்த மாதிரி நைட் வாட்ச்மேன், அதுக்கப்புறம் மசால்ஜி பணியிடங்களுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இது வந்து எப்படி இருக்கும், என்ன சுழற்சி முறைப்படி கொடுத்துருக்காங்க, ஸோ என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக பார்த்துவிடும். ஸோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் வந்து என்ன சுழற்சி முறைப்படி தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. அலுவலக உதவியாளர் பொறுத்தவரையாக 10 வேகன்சி இருக்குது. ஸோ அது பதவியின் பெயர் கொடுத்துருக்காங்க, எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, என்ன சுழற்சி கொடுத்துருக்காங்க கேட்டகரி வைஸாக. ஸோ நீங்கள் வந்து இந்த பொது பிரிவினர் அப்படின்னா தாராளமாக எல்லாராலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் முன்னுரிமை உள்ளவர், முன்னுரிமை அற்றவர்னு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ முன்னுரிமை உள்ளவர் யார் அப்படின்னா ஆதரவற்ற விதவை, இராணுவ வீரர், ஸோ அந்த மாதிரி வரும். முன்னுரிமை அற்றவர்னா ஸோ நம்மள மாதிரி சாதாரணமாக எல்லோரும் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள மாதிரி தான். இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பரம்பினர், பெண் முன்னுரிமை அற்றவர் கொடுவாங்க. ஸோ எம்பிசியில் பெண் கேட்டகரியில் இருப்பாங்களா, ஸோ தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த தேர்டு பார்த்தீங்கன்னா பொது போட்டி முன்னுரிமை அற்றவர். இந்த பொது போட்டினாலே ஜெனரல் டர்ன் இருக்கும், அன்ரிசர்வ்டு கேட்டகரி. ஸோ இது எல்லாமே எல்லாராலும் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் பொது போட்டியில் வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியாக இருந்தாலும் முன்னுரிமை உள்ளவராக முன்னுரிமை அற்றவராக ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற யாருனாலும் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ then வந்து இதோட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இரவு காவலர் மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் அண்டு மசால்ஜி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 15 வேகன்சி இருக்குது. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே பொது போட்டி முன்னுரிமை அற்றவர் அப்படின்னு. ஸோ அது வந்து ஜெனரல் டர்ன், யார் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ நைட் வாட்ச்மேன் வந்து வேகன்சிக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் பர்டிகுலராக தமிழ் எழுத்து படிக்க தெரிந்தாலே இதுக்கு வந்து போதுமானது. ஸோ இது வந்து கீழே அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, அது எப்படி ஃபில் பண்ணணும், அது எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும், எந்த டேட்டில் அனுப்பணும், ஸோ அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து நம்மளுக்கு எப்படி தெரியுங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஸோ இதுலேயும் உங்களுக்கு வந்து ஆதி திராவிடர், பெண் முன்னுரிமை அற்றவர், ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மை, ஸோ எம்பிசி, எஸ்சி கேட்டகரி யாருனாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்துக்கிடுவோம். இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு லெவல் 1 15,700லேருந்து 50,000. ஸோ அதே சேம் தான் உங்களுக்கு நைட் வாட்ச்மேன் மசாலஜிக்கும் இருக்கும். ஸோ உங்களுக்கு 18லேருந்து 35 வயசு வரையா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஜெனரல் டர்னாக 30, பிசினா 32 வரையா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து விண்ணப்பத்துடன் நீங்கள் வந்து 8ஆ படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான கல்வி தொகுதி, கல்வி சான்றிதழ் எல்லாமே நீங்கள் அனுப்பணும். சாதி சான்றிதழ் முதற்கொண்டு வயது, முகவரி, ஸோ ஆவணங்களின் நகல்கள், சுய சான்றப்பம், உங்களோட ஜெராக்ஸ் காப்பி அனுப்ப போகிறீங்க இல்லையா, ஸோ அதில் உங்களோட சைன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ then வந்து உங்களுக்கு வயது வரம்பு சலுகை ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் தபால் மூலமாக தான் அனுப்பணும். ஒரு தபாலை வந்து ஒரு விண்ணப்பம் மட்டும்தான் அனுப்பணும். ஒன்றுக்கும் மேற்பட்ட நீங்கள் விண்ணப்பம் பண்ணீங்க அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அது தனித்தனியாக அனுப்பிச்சுக்கோங்க நீங்கள். ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி இதுதான்: தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், திருநெல்வேலி. இதோட நான் பிடிஎஃப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏப்ரல் 30ஆம் தேதி தான் கடைசி நாள். ஸோ இது வந்து எப்படி விண்ணப்பிக்கும் அப்படின்னா, உங்களோட ரீசன்ஸ் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு செல்ஃப் அட்டஸ்டட் உங்களோட சைன் இருக்கணும். உங்களோட பேர் தமிழ், உங்களோட சான்றிதழ்களை என்ன பேர் இருக்கோ அதை எழுதுங்க. அதே இங்கிலீஷ் எழுதுங்க. தந்தை கணவர் பேர் சொல்லாமல் டீட்டெயிலாக போட்டுக்கோங்க. திருமணம் ஆனவராக, கலப்பு திருமணம் செய்தோம், அதாவது முன்னுரிமைக்கான இது. அது நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் அது வந்து நோ கொடுத்துக்கலாம். ஸோ மற்றபடி எந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கோ அது வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட சான்றிதழ்கள், சாதி சான்றிதழ்கள், ஸோ எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி தான் நீங்கள் அனுப்பணும். ஒரிஜினல் அனுப்பிடாதீங்க. ஜெராக்ஸ் காப்பியில் உங்களோட சைன் பண்ணிக்கோங்க. அதுதான் சுய சான்றப்பம். ஸோ கீழே விண்ணப்பதாரையும் கையொப்பம் மறக்காமல் போட்டுங்க, டேட் போட்டுக்கோங்க. இதோட பிடிஎஃப் நான் கீழே கொடுக்கேன். இது வந்து உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ யாருனாலும் அப்ளை பண்ணலாம். திருநெல்வேலி குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் தான் வேலைவாய்ப்பு. ஸோ இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து நம்ம Times academy சேனல் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். முக்கியமாக job notification, latest government update, exam study material, so preparation tips, success strategy, study plan எல்லாமே தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். All the best. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.